வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே.
தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே.
தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே.
தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே.
விதவிதமாக திங்க தோசை வேண்டுமே.
விதவிதமாய் திங்க தோசை வேண்டுமே.
விதவிதமாக திங்க தோசை வேண்டுமே.
விதவிதமாய் திங்க தோசை வேண்டுமே.
வட்ட வட்டமாக தோசை வேண்டுமே.
வட்ட வட்டமாக தோசை வேண்டுமே.
வட்ட வட்டமாக தோசை வேண்டுமே.
வட்ட வட்டமாக தோசை வேண்டுமே.
ஆசையாக திங்க தோசை வேண்டுமே.
ஆசையாக திங்க தோசை வேண்டுமே.
ஆசையாக திங்க தோசை வேண்டுமே.
ஆசையாக திங்க தோசை வேண்டுமே.
கட்டம் கட்டமாக தோசை வேண்டுமே.
கட்ட கட்டமாக தோசை வேண்டுமே.
கட்டம் கட்டமாக தோசை வேண்டுமே.
கட்ட கட்டமாக தோசை வேண்டுமே.
கடிச்சு கடிச்சு திங்க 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 தோசை வேண்டுமே.
முக்கோணமாக இருக்கும் தோசை வேண்டுமே.
முக்கோணமாக இருக்கும் தோசை வேண்டுமே.
முக்கோணமாக இருக்கும் தோசை வேண்டுமே.
முக்கோணமாக இருக்கும் தோசை வேண்டுமே.
மூக்கு பிடிக்க திங்க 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 தோசை வேண்டுமே.
தொப்பி போல இருக்கும் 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 தோசை வேண்டுமே.
தொப்பை வயிறு நிறைய தோசை வேண்டுமே.
தொப்ப வயிறு நிறைய தோசை வேண்டுமே.
தொப்பை வயிறு நிறைய தோசை வேண்டுமே.
தொப்ப வயிறு நிறைய தோசை
ஓகே, சூப்பர், கிளாப் பண்ணுங்க.